வணக்கம். இன்றைக்கி பதிவில் 10ஆம் அதிபதி. பொதுவாக தொழில் அப்படின்னா சனி பகவானை சொல்லுவோம். அடுத்தது 10ஆம் அதிபதி, இதை பார்ப்போம். 10ஆம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவன், 10ஆம் அதிபதியோடு இணைந்த கிரகம், 10ஆம் அதிபதியை பார்த்த கிரகம், இப்படி பல விரிவான தகவல்கள் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால், 10ஆம் அதிபதி லக்னத்திலிருந்து ஒருவர் தொழில் செய்வதாக இருந்தால் 365 நாளும் அவர் தான் முன்னாடி நின்று அந்த தொழில் செய்யணும். இவர் யாரையாவது நம்பி அந்த கடையையோ தான் செய்கிற தொழிலை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னாக்கா அந்த கடைக்கு அவர் முதலாளி ஆயிடுவார். அதனால் 10ஆம் இடத்து அதிபதி லக்னத்தில் இருந்தால் 365 நாள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். 10ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தால் என்றைக்குமே நம்ம வாடிக்கையாளர்கிட்ட டக்குன்னு பேசக்கூடாது, சிரித்த முகத்தோடு பேசணும். அப்போ தான் நம்ம வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும். அப்போ 10ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தால் நமக்கு எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா நமது குடும்ப உறுப்பினர் யாரையாவது கடையை பார்த்து சொல்லிட்டு போகணும். ஆனால் அவங்களும் டக்குன்னு யார்கிட்டையும் பேசிடக்கூடாது. 10ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தால் இவங்க 3 ரோடு சேர முச்சந்தில் இருக்கலாம். அந்த இடத்துல வியாபாரம் வச்சா நல்லா ஓடும். அல்லது 10ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தால் இவங்க தினசரி முச்சந்தி விநாயகரை வணங்கலாம். அல்லது 10ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்திலோ 3ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்திலோ இருந்தால் அந்த 3ஆம் இடத்து அதிபதி நல்லா இருந்துட்டாரா தப்பு இல்லை, கெட்டு போயிட்டார்னா தான் விற்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் பல முறை சொல்லி சொல்லி தான் கட்டாயமாக ஒரு பொருளை வியாபாரம் செய்ய முடியும். 10ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்தில் இருந்தால் இவங்க தொழில் செய்கிறதா இருந்தால் வீட்டிலேருந்து கூட வியாபாரம் செய்யலாம். வியாபாரங்கிறது கடையில் இல்லை, வீட்டிலேருந்து செய்கிறதுக்கும் யோகம் இவர்களுக்கு உண்டு. அப்போ 10ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தால் வீட்டிலேருந்து வியாபாரம் பண்ணாலும் இவர்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம். 10ஆம் இடத்து அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் அப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் ஒரு பகுதியை உங்கள் குலதெய்வத்திற்காகவோ அல்லது உங்கள் ஏரியாவில் இருக்கிற முதியோர் இல்லத்திற்கு ஏதாவது தானமாகவோ கொடுத்து வந்தால் நீங்கள் செய்யும் தொழிலில் அமோக வெற்றி என்பது கட்டாயம் நிச்சயம். 10ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தால் இவங்க பொதுவாக கையில் இந்த காசு போட்டு தொழில் செய்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. தினசரி ரொட்டேஷன் செய்கிற வியாபாரம், கடன் வாங்கி வியாபாரம் பண்ணி கடனை கட்டி மீதி காசு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தால் இவங்க தொழில் செய்யலாம். அல்லது 10ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்தால் வேலைக்கு போகிறது இன்னும் ரொம்ப உத்தமம். 10ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்தில் இருந்தால் மனைவியை பங்குதாரராக மாற்றிக்கொள்ளலாம். அல்லது நீங்கள் மனைவி பேரில் தொழில் செய்யலாம். அல்லது நம்பிக்கையுள்ள நண்பர்களாக இருந்தால் இவர்களையும் நீங்கள் பங்குதாரராக மாற்றிக்கொள்ளலாம். 10ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்தில் இருந்தால் இவங்க செய்கிற வியாபாரம், வாங்குகிற பொருள், விற்பனையின் அளவு, வரும் லாபம், இது எதையுமே மற்றவங்ககிட்ட உண்மையை சொல்லக்கூடாது. 10ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால் தகப்பனார் செய்த தொழிலை இவங்க தாராளமாக செய்யலாம். இதில் எந்தவித தவறும் நிச்சயம் வராது. 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் நீங்கள் செய்கிற தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தால் நீங்கள் செய்கிற தொழில் சிறப்படைய நீங்கள் எங்கெங்கே கர்ம காரியங்களுக்கு போகிறீங்களோ அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை உதவியாக செய்து வந்தால் 10ஆம் இடத்தில் இருக்கும் 10ஆம் இடத்து அதிபதி உங்களுக்கு நல்ல பலனை நிச்சயமாக தருவார்கள். 10ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்தில் இருந்தால் எப்போ நம்ம கடைக்கு வர்ற வாடிக்கையாளர்களை உங்கள் சொந்த அண்ணனை போல பாவிச்சு அண்ணனை கூப்பிட்டிங்கன்னா 500 ரூபாய்க்கு வாங்குறவர் 600 ரூபாய்க்கு வாங்குவார். இது வியாபாரத்தின் தந்திரம், வருமானத்தை பெருக்கக்கூடிய வழி. 10ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால், 10ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு வச்சிருக்கிற வேலையாட்களை நம்பிக்கையான ஆள்களாக வச்சுருக்கணும். அடுத்தது எல்லா இடத்துலையும் உங்களுடைய பார்வை இருக்கணும். இந்த சூழ்நிலை இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ண முடியாதனால 10ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது நம்மளே ஒரு நிமிஷம் கண் அசந்துட்டா கூட கடையில் எல்லாத்தையும் ஆட்டை போட்டு போயிடுவாங்க. அப்போ கட்டாயம் ஒவ்வொரு கடையிலையும் கேமராவும் வைக்கணும். பொதுவாக இப்போ 10ஆம் இடத்தை பற்றி சொல்லிட்டோம். நமக்கு வரும் வேலையாட்களில் நம்பிக்கையானவர்கள் யார்?
பரணி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து அவர் நம்மகிட்ட வேலைக்கு வந்துட்டார் அப்படின்னாக்கா நமக்கு வேலையில் முன்னேற்றம், முயற்சியில் வெற்றி உண்டு. அப்போ பரணி நட்சத்திரத்தில் உங்களுக்கு வேலைக்கு கிடைக்கல அப்படின்னா புதிதாக வேலைக்கு தேர்வு செய்யும் ஆட்களை முத முத சனிக்கிழமை சனி ஓரையில் இன்ட்ரு எடுத்து சனிக்கிழமை சனி ஓரையில் நீங்கள் வேலைக்கு சேர்த்துனீங்க அப்படின்னா வேலைக்கு வரும் வேலையாட்கள் நிச்சயமாக நம்பிக்கையாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.